Twenty twenty four sourcing மற்றும் மேனுஃபேக்சரிங் எக்ஸ்போ. தொழில்நுட்பத்தில் சமீபத்திய முன்னேற்றங்கள், பொதுத்துறை நிறுவனங்களில் உள்ள அற்புதமான வாய்ப்புகளை கண்டறியலாம். சோமெக்ஸ் டிசம்பர் இருபத்தி ஏழு முதல் இருபத்தி ஒன்பது வரை சென்னை ட்ரேட் சென்டரில்.
நள்ளிரவு நேரத்தில் நீலகிரி மாவட்டம் சேரங்காடு பகுதியில் உள்ள வீடுகளை மீண்டும் சூறையாடிய Bullet ராஜா எனும் யானையை பிடிக்க பொதுமக்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரம்பாடி, பிதர்காடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் குடியிருப்புகளின் அருகே உலாவரும் ஆண் காட்டு யானை வீடுகளை இடித்து அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை சாப்பிட்டு குடியிருப்புகளை சூறையாடி செல்வதால் மக்கள் அச்சத்தில் உறைந்துள்ளனர். சேரங்கோடு பகுதியில் முகாமிட்டுள்ள அந்த யானை இரண்டு நாட்களில் ஏழிற்கும் மேற்பட்ட குடியிருப்புகளை இடித்து சேதப்படுத்திய நிலையில் சேரங்காடு பகுதியில் உள்ள தோட்ட தொழிலாளர்களின் எட்டு வீடுகளை நேற்று நள்ளிரவில் நாசமாக்கியது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் அதிருப்தியடைந்த தோட்ட தொழிலாளர்கள் காட்டு யானையை பிடிக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வனத்துறையை கண்டித்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். கூடலூர் தொகுதி அதிமுக எம்எல்ஏ பொன் ஜெயசீலன் கிராம மக்களுக்கு ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் கலந்து கொண்டார். மேலும் காட்டு யானை மீதுள்ள அச்சத்தால் குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாமல் உள்ளதாகவும் அவர்களது கல்வி பாதிப்படையாத வகையில் விரைந்து நடவடிக்கை எடுக்கவும் வனத்துறைக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.